உங்களோட மண்டையும் சூப்பர், உங்களோட மைண்டும் சூப்பர்.
ஆ
அவிக்க முடியாத முட்டை எது? You are selected.
ஆ சரி சரி சரி.
Okay okay.
முட்டை கம்பெனியில் இப்படி எம்ப்ளாயி இந்த வேலைக்கு நான் வந்ததா?
வேலையை போகாம சும்மா கொட்டாய் விட்டு கொண்டு இருங்கோ.
வயதுவான வேலைக்கு போ, வெளிநாட்டுக்கு போகணும் சும்மா கத்திக்கொண்டு. முட்டை கம்பெனிக்கு வேலை ஆட்கள் தேவை. நம்பர் இருக்கு 076. ஹலோ, எஸ்ஆர் முட்டை கம்பெனியா? ஆ, உங்களோட கம்பெனிக்கு வேலை ஆட்கள் தேவை என்ன? பேப்பரில் பார்த்தேன். ஆ சரி, அப்போ வேலை கிடைக்கும். அப்போ நேராக வாரேண்ணே. ஆ சரி சரி, எனக்கு வேலை கிடைச்சிடுது, எனக்கு வேலை கிடைச்சிடுது.
எங்க வழிகேட்டியா?
சும்மா வெட்டியா இருக்கிறேன்னு சொன்னீங்களே, என்ன வெட்டி சாச்சி விடுவேன். நான் இப்போ ஒரு முட்டை கம்பெனியில் இப்படி எம்ப்ளாயி, நான் வேலைக்கு போறேன். சும்மா அந்த வெட்டி சும்மா இருக்கிறேன்னு சொல்லி இனிமே பட்டு கதைக்க கூடாது. என்ன பெரிய முட்டை கம்பெனி என்று விளம்பரம் போடுறது, இவர் நாலஞ்சு முட்டையை வச்சு கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறார். Good morning sir.
Good morning. நீங்களா கால் பண்ணி கேட்கறது?
ஓ நான் தான்.
இருங்கோ இருங்கோ இருங்கோ.
ஆ சரி. ம்
Acho chango eh.
பிசிக்கலா உங்களோட நார்மல் எனக்கு பிடிச்சிருக்குது. உங்களோட நாலேஜையும் இருக்கா பார்ப்போம்.
ஆம்.
பார்த்துட்டு தான் நான் வேலைக்கு ஃபுல்லா எப்பயும் பண்ணுவேன்.
ம்
ஓகே. அவிக்க முடியாத முட்டை எது?
அவிச்ச முட்டை.
Very good, very good, good good good.
ஆ ஆ ஆ ஆ ஓ பாருங்க சார், போடுங்க.
Okay, உங்களோட மண்டையும் சூப்பர், உங்களோட மைண்டும் சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஹலோ தர்மண்ணையா? ஆ தர்மண்ணே, நான் இந்த முறை கொஞ்சம் பிந்தி போச்சு. இப்போ ஒரு வேலை ஒன்று நிறுவனத்தில், முட்டை நிறுவனத்தில் நல்ல வேலை ஒன்று கிடைச்சிருக்கு. நான் உங்களோட காசையும் வட்டியோட தருவேன், நீங்கள் ஒன்றுக்கும் யோசியாதே. சரி. என்ன சார், நாலஞ்சு முட்டை தான் இருக்கு. அந்த பெரிய விளம்பரத்தில் பெரிய முட்டை கம்பெனி எல்லாம் வந்தது.
நாங்கள் சாம்பிளுக்கு கொஞ்சம் முட்டை வச்சுக்கிறோம் விற்கிறதுக்கு.
ஆ ஆ ஓ
அண்ணா பாருங்க, பண்ணி அண்ணா கட்டி பாருங்க. அங்க 1500 கோழிகள் நிக்குது. சும்மா முட்டைன்னா சும்மா லைன்ல போல முட்டை.
சரி சரி, எல்லாம் கல்லால் கட்டி கிடக்கு. சார் எனக்கு என்ன வேலைன்னு சொல்லுங்க. இப்போ முட்டை கிளீன் பண்றதா? ஆ வாங்க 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 வாங்க, ஊர் முட்டை ஊர் முட்டை, வாங்க வாங்க, நல்ல முட்டை. ஆ சார் எனக்கு என்ன வேலைன்னு சொல்லுங்க.
நீங்கள் இப்படியே கொஞ்சம் இருங்கோ இருக்கிற
சார் எனக்கு என்ன வேலைன்னு சொல்லுங்க.
ஐயா.
ஆம்.
அப்ப நாங்கள் இப்ப எங்கட முட்டை பிசினஸ் பெருக்கிறதுக்கு ஒரு புதுசா ஒரு ப்ரோமோஷன் ஒன்று செய்ய போறோம்.
ஓ ஆ ஐடியா.
சரியா? ஓ, புதுசா ப்ரோமோஷன்.
ஆ
அதுதான் உங்களை நாங்கள் அப்பாயின்மெண்ட் பண்ணி எடுத்துக்கிறோம்.
ஆ ரைட். ப்ரொமோட்டா?
ஓ ஓகே.
ஆ நான் அது நல்லா செய்வேன் சார். எனக்கு வலி சந்தோஷமா இருக்கு, நான் செய்வேன், நீங்க தாருங்கோ.
நீங்கள் இப்படி இருங்கோ, நாங்கள் அந்த கட்டம் வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்லுவேன்.
ஆம் சார். ஆம் சார்.
சரிதானே? ஓகே. இப்போ என்னன்னு சொன்னா, அந்த எங்களோட ப்ரொமோஷன் ஒரு வித்தியாசமான ப்ரொமோஷன் என்னன்னா, எங்களோட விற்பனையை பெருக்கிறதுக்கு எங்கள்கிட்ட வந்து முட்டை வேண்டாக்களுக்கு, ஓ கஸ்டமருக்கு வந்து 5க்கு மேற்பட்ட முட்டை வேணும்னால் அவைக்கு ஒரு முட்டையை நாங்கள் பொறிச்சு
ஆ ஓ கஸ்டமர்ஸ். ம் முட்டை பொரிக்கிறதுல எனக்கு கொஞ்சம் அனுபவம் இருக்கு. நான் வீட்லயும் பொரிக்கிறேன், நான் வேற வேற இதுகள்ல எல்லாம் பொரிக்கிறேன். அந்த எனக்கு அது விருப்பம். திறமா செய்வேன்.
ஐயா, இப்படியே நாங்கள் இந்த கேஸ் குக்கரை வச்சு ரெடி பண்ணி இருப்போம். இப்ப நிங்கள்ட்ட வந்து நிறைய முட்டை வந்தா, ஒரு அஞ்சுக்கு மேற்பட்ட முட்டை வேணும்னால், அவைக்கு நாங்கள் ஒரு முட்டை எடுத்து டொக்குன்னு அடிச்சு போட்டு, டொக்குன்னு அடிச்சு போட்டு, டொக்குன்னு அடிச்சு போட்டு, இப்படி போட்டு பொரிச்சு போட்டு ஊற்றி கொடுக்க போறோம். எப்படி, எப்படி எங்களை
ஓம் சார், சார், இந்த வேலை நான் செய்வேன் சார். எனக்கு இது நல்ல விருப்பம். பொரிக்கிற வேலையில நான் நல்ல இதா செய்வேன். சரியா? நான் ஒழுங்கா செய்வேன்.
ஐயா, இங்க இருங்க ஐயா, இருங்க. இங்க உங்களுக்கு முட்டை பொரிக்கிற வேலை இல்ல, அதெல்லாம் நாங்க பொரிச்சு கொடுப்போம்.
ஆம்.
கஸ்டமர் வந்து நிக்க, உங்கள முட்டை டவுன் அடிச்சு போட்டதுக்கு உங்களுக்கு தான் உங்களை அப்பாயின்ட் பண்ணியிருக்கிறோம்.
ஐயோ, ஓஹோ, இதுக்கா நான் வேலைக்கு வந்தேன்? இந்த வேலைக்கு நான் வந்தேன். நான் மத்தியம் பேய் போட்டு கடன்காரனுக்கு கடன் கொடுக்கணும், வேலை கிடைச்சிட்டு தண்டு இதுக்கு தான் நான் வந்தேன். ஐயோ.
வேலை வேண்டாம் ஐயா.
ஐயா, எனக்கு கூட வேலை வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். ஐயோ. இதுக்கா சார் எனக்கு இந்த அப்பாயின்மெண்ட் தந்த. இந்தா, இந்த மண்டை ஒன்றும் மண்டை தானே. இதை விட நல்ல மண்டை உது. சரியா? இந்தா, பொரிச்சு சாப், பொரிச்சு சாப்.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.